ஆனால் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்கள் Dinesh ங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கனெக்ட்லேருந்து. ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னா, சூலூர் தாலுக்காவில் நம்ம ஏஜென்ட்ஸ் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்காங்கன்னு. இப்போ நீங்கள் ப்ராப்பர்ட்டி ஆட் பண்ணணுன்னா சொத்தை சேர்க்கவும் கிளிக் பண்ணணும். இப்போ ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணோன்னா நீங்கள் வந்து சொத்து தேடல் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ சர்ச் போயிட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ்டு சர்ச் கொடுக்கணும். இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சர்ச் பண்ணுறதுனா நீங்கள் நார்மல் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ அட்வான்ஸ் சர்ச் மேம்பட்ட தேடல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தாலுக்கா வைஸ் வில்லேஜ் வைஸ் தேடிக்கலாம். இப்போ வந்து நான் என்ன டைப்புன்னு கொடுக்கல, நான் எல்லா ப்ராப்பர்ட்டியுமே என்னென்ன போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற கோசம் தான் இந்த வீடியோஸ் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து சைட் தான் வேணும்னா சைட் தனியாக பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து தனியாக பிரித்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் எல்லா தாலுக்கில் ஆல் ஓவர் இந்தியா இந்த ஆப் போட்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே வேணால் ப்ராப்பர்ட்டி யார் போட்டிருக்காங்களோ நீங்கள் பார்த்துக்கலாம், இது பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லா ஏஜென்ட்ஸ்குள்ளே ஒரு நெட்ஒர்க்காக க்ரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் எல்லாம் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போடுங்க. இப்போ நான் தமிழ்நாடு கோயம்புத்தூரில் எந்த தாலுக்கா, இப்போ வந்து நான் சூலூர் தாலுக்கா கிளிக் பண்ணிட்டேன். சரிங்களா? நான் எந்த கிராமம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கல, வகைப்பாடும் தேர்ந்தெடுக்கல, என்ன டைப் ப்ராப்பர்ட்டி வேணும்னு. இப்போ வந்து தேடல்னு கொடுத்துட்டேன்னா எனக்கு சூலூர் தாலுக்காவில் இருக்கிற எல்லா வில்லேஜஸில் இப்போ நம்ம ஏஜென்ட்ஸு இன்றைக்கி என்னென்ன ப்ராப்பர்ட்டி சேல்க்கு இருக்குது கரண்ட்டில், நம்ம போடாத ஏஜென்ட்ஸ் எல்லோரும் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீடியோஸும் நம்ம போட்டுடுறோம். அதே மாதிரி தேடுற ஏஜென்ட்டுக்கு ஈஸியாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ சூலூர் தாலுக்காவில் பாப்பம்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ முருகன் நகர் வடக்கு பார்த்த சைட்டு 7 சென்ட்டு. ஓகேங்களா? இப்போ ஏஜென்ட் போட்டிருக்க அப்படி அவரை கூப்பிட்டு நீங்கள் ரேட் பேசிக்கலாம். அப்புறம் மனோஜ் நகர், கண்ணம்பாளையம் மனோஜ் நகர் 5.5 சென்ட்டு realestate agent போட்டிருக்கா அப்படி. அப்புறம் வர்த்தக தளம் கமர்ஷியல் சைட்டு, அதாவது அப்பநாயக்கம்பட்டி பல்லடம் செட்டிப்பாளையம் ரோட்டில் தெற்கு பார்த்து 1 ஏக்கர் 34 சென்ட்டு போட்டிருக்காரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். இப்போ அவரோட நம்பர் பார்க்கணுன்னா நீங்கள் நம்பர் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் லாகின் பண்ணிட்டு நீங்கள் இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களோட விஷ் லிஸ்ட்டில் ஆட் ஆயிரும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் எப்போ வேணால் அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தனியாக பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 ஏக்கரா போட்டதுனால அது வந்து என்னோடய விஷ் லிஸ்ட்டில் வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ வேணால் அதை பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் அடுத்த ப்ராப்பர்ட்டி வந்து எட்டயபாளையம் சூலூர் எட்டயபாளையத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வந்து கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் சைட் போட்டிருக்காரு. சரிங்களா? அப்புறம் அடுத்தது வந்து சூலூர் கிராமம், சூலூர் தாலுக்கா சூலூர் கிராமம் குமரன் கோட்டம் எதிரில், குமரன் கோட்டம் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எதுக்கால மேற்கு பார்த்த சைட்டு 7 சென்ட் போட்டிருக்கா அப்படி. அப்புறம் கமர்ஷியல் சைட்டு வர்த்தக தளம் ஆலாம்பாளையம் கிராமம், ஆலாம்பாளையம் சாலையில் அரசூர் சிட்டி அரசூர் கிராமத்தில், ஆலம்பாளையம் கிராமத்தில் ஒரு 15 25 சென்ட்டு. அப்புறம் அடுத்து வந்து முத்துக்கவுண்டம்புதூர் கிராமத்தில் லக்ஷ்மி நகர் முதலிபாளையம் வடக்கு மேற்கு சைட்டு 7.5 சென்ட் போட்டிருக்காரு. அப்புறம் அரசூர் சிட்டி தென்னம்பாளையம் அரசூர் சாலை இணைப்பு சாலையில் ஒரு கிழக்கு பார்த்து 10 சென்ட்டு போட்டிருக்காரு. தொழில்துறை தளம் அப்பநாயக்கம்பட்டியில் ஒரு தொழில்துறை இண்டஸ்ட்ரியல் சைட் போட்டிருக்காங்க. நீங்கள் இதோட டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா கான்கண்ட் உள்ளே போயிட்டு நீங்கள் உள்ளே போய் நீங்கள் சைட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். அதாவது அப்பநாயக்கம்பட்டியில் போட்டிருக்காரு. இது 2 ஏக்கர் போட்டிருக்காரு. சரிங்களா? இவரோட நம்பர் வேணும்னா நம்பர் நீங்கள் முகவரை தொடர்பை காண்கன்னு அவர் மணி உலகநாதன் மணி போட்டிருக்கா. அப்படி அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ப்ராப்பர்ட்டியோட ஸ்கெட்சு டீட்டெயில்ஸு எங்கே இருக்குது லொக்கேஷனு அதெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் 2 பேரும் பேசிக்கலாம். உங்கள்கிட்ட டைரக்ட் செல்லர் இருந்தால் அவருக்கு கூப்பிடுங்க. அவர் வந்து பையர் சைடு வாங்கிக்குவார் கமிஷன், செல்லர் சைடு வாங்கிக்குவார், நீங்கள் பையர் சைடு கமிஷன் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த ஆப்பில் ஆட் பண்ணுற எல்லா ப்ராப்பர்ட்டிக்குமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் செல்லர் சைடு வாங்கிக்கோங்க, கூப்பிட்டு பேசுகிறவர் பையர் சைடு வாங்கிக்குவார். இண்டஸ்ட்ரியல் சைட் அரசூர் ஒரு realestate agent போட்டிருக்கா அப்படி. முதலிபாளையம் நீலம்பூர் முதலிபாளையம் ரோட்டில் 10.5 சென்ட் போட்டிருக்கா அப்படி. அப்புறம் வர்த்தக தளம் மொப்ரிபாளையம் வாகராயம்பாளையம் முதல் மொப்ரிபாளையம் சாலையில் ஒரு realestate agent போட்டிருக்காரு 50 சென்ட்டு. அப்புறம் காங்கேயம்பாளையமில் சூலூர் காங்கேயம்பாளையம் கோல்டன் நகர் 4.5 சென்ட்டு. சூலூர் காங்கேயம்பாளையம் ஸ்ரீ பாலாஜி நகர் 3.5 சென்ட்டு. சூலூர் சபரி கார்டன் சபரி தோட்டம் 4.5 சென்ட்டு. அப்புறம் சூலூர் கலங்கல் கிராமம் எழில் நகர் 4.25 சென்ட்டு. அப்புறம் காடம்பாடி சூலூர் காடம்பாடி தோட்டம் 6 சென்ட்டு. ஒன் கார்டன் 6 சென்ட்டு. குமரன் கோட்டம், அதாவது இங்கே தளவமைப்புன்னு கேட்குற இடத்துல நீங்கள் வந்து எல்லோரும் லே அவுட் பேர், அதாவது என்ன கிருஷ்ணா நகர், ரித்தன்யா கார்டன், அந்த மாதிரி அந்த பேர் எந்த லே அவுட்டோ லே அவுட்டோட பேர் அடிங்க. ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம், எடிட் பண்ணி நீங்கள் மாற்றிக்கோங்க. சரிங்களா? சூலூர் குமரன் கோட்டம் எதிரில் தெற்கு பார்த்து 12 சென்ட்டு. ராஜீவ்காந்தி நகர் நீலம்பூர் ராஜீவ்காந்தி நகரில் 5.5 சென்ட்டு. நீலம்பூர் ராஜீவ்காந்தி நகரில் 5.5 சென்ட்டு realestate agent போட்டிருக்கா அப்படி. காங்கேயம்பாளையம் சரஸ்வதி நகரில் 3.5 சென்ட்டு realestate agent போட்டிருக்கா அப்படி. ரங்கா நகர் நீலம்பூர் ரங்கா நகரில் 5 சென்ட்டு. சூலூர் மைலம்பட்டி ஒரு இண்டஸ்ட்ரியல் சைட் போட்டிருக்கா அப்படி. வர்த்தக தளம் கமர்ஷியல் சைட்டு கோவையிலேருந்து சேலம் பைபாஸ் மூலம் கனியூர்கிட்ட ஒரு 2 ஏக்கரா போட்டிருக்கா அப்படி. கமர்ஷியல் சைட்டு, கமர்ஷியல் ஏக்கர் 2 ஏக்கர் பூமி போட்டிருக்கா அப்படி. 12 சென்ட் இடம் எங்கன்னா கருமத்தம்பட்டி தண்ணீர் பந்தல் கிட்ட 12 சென்ட் போட்டிருக்கா அப்படி real estate agent. Kaniyur city Sulur வடக்கு பார்த்த சைட்டு கனியூரில் ஒரு 8 சென்ட் போட்டிருக்கா அப்படி. சூலூர் விடியல் நகர், போகம்பட்டி விடியல் நகரில் ஒரு 5.5 சென்ட்டு, போகம்பட்டி விடியல் நகர் 5.5 சென்ட்டு, போகம்பட்டி விடியல் நகர் 5.5 சென்ட்டு. அரசூர் சிட்டி செந்தோட்டம், செந்தூர் கிருஷ்ணா தோட்டம் ஒரு 3.5 சென்ட்டு. அரசூரில் வந்து ஒரு 1 ஏக்கர் நிலம். அரசூர் city dry agri land 3 acre. Karumathampatti குடியிருப்பு 3 ஏக்கர். ஜே கிருஷ்ணாபுரம் வேளாண்மை அக்ரி லேண்டு சூலூர் ஜே கிருஷ்ணாபுரம்ல 2 ஏக்கரு. அப்புறம் 90 ஏக்கர் செலக்கரச்சல்ல 90 ஏக்கர் ட்ரை அக்ரி லேண்டு. மறு விற்பனை வீடு சின்னியம்பாளையம் சூலூர், சூலூர் சின்னியம்பாளையம் தொட்டிபாளையம் ஆத்மா கிரிமிட்டோரியம் பின்புறம் ஒரு 5 சென்ட்டில் ஒரு வீடு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில். ஒரு இருகூர் தெற்கு பார்த்து 44 சென்ட்டு. இதுதான் வந்து சூலூர் கிராமத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸு. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்களும் ஜாயின் பண்ணாத ஏஜென்ட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு 7305974497 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுங்க. இதுலேயே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் என்னோடய நம்பரு. நீங்கள் வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்றேன், நீங்கள் லாகின் பண்ணிட்டு உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற ப்ராப்பர்ட்டிஸ் தேடிக்கோங்க. நம்ம எல்லா ஏஜென்ட்ஸ்க்கும் ஒரே நெட்ஒர்க்குள்ளே கொண்டு எல்லா குரூப்பில் இருக்கிற எல்லா ஏஜென்சியும் ஒரே நெட்ஒர்க்குள்ளே கொண்டு வரோம். உங்களுக்கு எல்லாம் பிஸ்னஸ் கொடுக்குறக்கோசரம் தான் இது இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றிங்க, எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள்.